விஜய் டிவில நான் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்க முத்தழகு சீரியல் முடிய போறது ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த சீரியல் எப்போ முடிவுக்கு வருது, சீரியல் முடிக்க என்ன காரணம் சொல்லிருக்காங்கன்னு இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில சூப்பர் ஹிட்டான சீரியல்ல ஒரு சீரியல் தான் முத்தழகு. இந்த சீரியல் கடந்த மூணு வருஷமா ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க ஒரு சீரியல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரையும் சுமார் எட்நூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா விஜய் டிவில நான் பிரைம் டைம்லயே அதிக எபிசோட் ஒளிபரப்பான சீரியல்னா அது இந்த முத்தழகு சீரியல் தான். இந்த முத்தழகு சீரியல் குடும்ப பின்னணிய மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த சீரியல் ஹீரோ ஹீரோயினா ஆக்ட் பண்ற முத்தழகு பூமி ஜோடிக்கு ரசிகர் பட்டாளம் எக்கச்சக்கமா இருக்காங்க. ஆனா ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில இந்த சீரியல் இன்னும் சில வாரத்தோட முடிவுக்கு வரப்போகுதாம். இதுக்கான காரணம் இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல டிஆர்பி ரேட்டிங்ல ரொம்ப ஹைல இருந்து அதுக்கப்புறம் டிஆர்பி ரேட்டிங்ல ரொம்பவே கம்மியான ரேட்டிங்கா எடுத்துட்டு இருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம சில வீக்ல டிஆர்பில எந்த முன்னேற்றமும் இல்லாம இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிக் பாஸ் சீசன் எயிட் வரனால சில சீரியல்கள் முடிக்கவும் சில சீரியல்கள் டைம் ஸ்லாட்டை சேஞ்ச் பண்ணவும் போறாங்களாம். அதனால இப்போ விஜய் டிவில லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியலான இந்த முத்தழகு சீரியல் முடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட்ல யாருமே எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதாம். அதுலயும் குறிப்பா பூமி முத்தழகு அவர்கள் எப்படி ஒன்னா சேர போறாங்க, அதுல என்னென்ன ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுது அப்படின்ற பல விறுவிறுப்பான விஷயங்கள் கிளைமேக்ஸ் எபிசோட்ல நடக்க போகுதாம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க முத்தழகு சீரியல்ல நீங்க யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.